Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, kettimelam. பெண் பார்க்கிற படலத்தில் மாப்பிள்ளையோட அம்மா கண்டிஷன்ஸாக அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. இதையெல்லாம் கேட்ட மணப்பெண் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஓடி போகிறா. பெத்தவங்களுக்கு ஒரு பாடமும் சொல்லி கொடுக்குறா. கேட்போமா? kettimelam. சுந்தரி இப்படி செய்வாள் என்று கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. அவர்கள் மனதில் பேரிடியாய் இறங்கியது அந்த செய்தி. அப்பா அம்மா, என் மனதுக்கு பிடித்த ஒருவருடன் ஊரை விட்டு செல்கிறேன். நாளை காலை எங்கள் திருமணம். என்னை மன்னிக்கவும். சுந்தரி. கடிதம் எழுதி வைத்துவிட்டு வீட்டை விட்டு செல்வர். முதல் முறையாக கைபேசியில் குறுஞ்செய்தி அனுப்பி வீட்டை விட்டு சென்றாள் சுந்தரி. இரவு பத்து மணி இருளில் எங்கே போய் அவளை தேடுவது? தேடுவதற்கு அவள் என்ன இந்த ஊரிலேயா இருப்பாள்? எந்த ரயிலில் எந்த ஊருக்கு சென்று கொண்டிருக்கிறாளோ? சுந்தரியின் திருமணத்திற்கு இன்னும் முப்பது நாள் கூட இல்லாத சமயத்திலா இப்படி செய்வாள்? சக்திக்கு மீறிய இடம் வந்த போதிலும் வசதியான இடத்தில் அவள் வாழ வேண்டும் என்ற எண்ணம் தானே காரணம். எதற்கு இவ்வளவு செலவு செய்து பெரிய இடம் எனக்கு பார்க்கிறீர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தது காதல் திருமணம் செய்து கொள்ளதானா? பாவி மகளே, எங்களை பெருந்தீயில் தள்ளிவிட்டு சென்று விட்டாயே என சுப்பிரமணியனும் ஜானகியும் அழுது புலம்பினர். திருமண பரிவர்த்தனை நிலையத்தில் பதிவு செய்திருந்த சுந்தரியின் விவரங்களை பார்த்தோம். உங்கள் பெண் ஜாதகமும் புகைப்படமும் கிடைத்தது. எங்கள் மகன் சுரேஷுக்கு சுந்தரியை மிகவும் பிடித்துவிட்டது. திருமணம் செய்தால் அவளைதான் செய்து கொள்வேன் என்று ஒற்றை காலில் நிற்கிறான். ஜாதக பொருத்தம் பிரமாதம். உங்களுக்கு சம்மதம் என்றால் சம்பந்தம் பேசலாம். ராமச்சந்திரன் என்ற தகவல் கிடைத்தது சுப்பிரமணியனுக்கு. பதிவு செய்த பத்து நாளிலேயே ஜாதகம் பொருந்திய கடிதத்தை கண்ட மகிழ்ச்சியில் துள்ளினாள் ஜானகி. சுப்பிரமணியத்துக்கு கால்கள் தரையிலேயே இல்லை. இரண்டே நாளில் அவர்கள் சுந்தரியை பெண் பார்க்க வந்தனர். அவர்கள் சொன்னது போல் பெண் பார்க்கும் படலம் வெறும் சம்பிரதாயமாக நடந்தது. சுந்தரியின் அழகில் சொக்கி போனான் சுரேஷ். சுப்பிரமணியத்துக்கும் ஜானகிக்கும் சந்தோஷத்தில் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. சுரேஷின் அம்மா பேச ஆரம்பித்த போதுதான் அந்த சந்தோஷம் அடங்கியது. எங்களுக்கு ஒரே பையன் சுரேஷ், எங்க சொத்துக்கு ஒரே வாரிசு. நாங்க உங்களை விட பெரிய இடம்னு உங்க வீட்டுக்கு வந்த உடனே தெரிஞ்சு போச்சு. சுரேஷ் ஆசைப்பட்டுட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும் இல்லாம எங்களுக்கும் சுந்தரிய ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆனா ஒண்ணு, எங்க அந்தஸ்துக்கு சமமா கல்யாணம் தடபுடலா நடக்கணும். மண்டபமே கிராண்டா இருக்கணும். சீர்வரிசையிலும் எந்த குறையும் இருக்கக்கூடாது என்றாள். சுப்பிரமணியனும் ஜானகியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டனர். உங்க சக்திக்கு மீறினதுன்னு தெரிஞ்சா சொல்லிடுங்க இப்பவே. எந்த காரணத்துக்காகவும் சுரேஷ் கல்யாணத்தை சிம்பிளா பண்ண விரும்பல. முடியலன்னா சொல்லிடுங்க என்று கைகடிகாரத்தை பார்க்க துவங்கினாள் அவனது அம்மா. இருவருக்கும் நல்ல இடத்தை விட மனசில்லை. யோசித்து நல்ல முடிவா சொல்கிறோம் என்றனர். அப்பா, இந்த மாதிரி பெரிய இடம் எனக்கு வேணாம்ப்பா. நம்ம சக்திக்கு மீறிய இடம். எனக்கு அப்புறம் ரெண்டு பேர் இருக்காங்க. எனக்கே இவ்வளவு பணமும் செலவு செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு என்னப்பா பண்ணுவீங்க? அதுவும் இல்லாம அவ்வளவு பணத்துக்கு எங்க போவீங்க? லட்சக்கணக்கில் ஆகுமேப்பா. இப்ப எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது. இன்னும் ரெண்டு மூணு வருஷம் வேலைக்கு போய் பணம் சேர்த்தப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேனப்பா.
கஷ்டம்தான் சுந்தரி, ஆனா இந்த மாதிரியான இடம் உனக்கு முதல் வரன்லேயே அமைஞ்சது ஆண்டவன் செயல். கஷ்டங்கிறது வாழ்க்கையோடு பின்னி பிணைஞ்சது. மனுஷனா பிறந்தாலே கஷ்டம்தானே. இதுக்கெல்லாம் பயந்தா வாழவே முடியாது. உன்னை பெத்த எங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற கடமை இருக்கு. உனக்கு தெரியாது, நீ வாய மூடு என்றார். சத்திர வாடகையே ரெண்டு லட்சம் கிட்ட, சாப்பாடு செலவு நாலு லட்சம், அவங்க கேட்குற நகை செலவு ஆறு ஏழு லட்சம், அதை தவிர பாத்திரம் பண்டம், அப்புறம் சொந்தக்காரங்களுக்கு துணிமணி, பையன் வீட்டுக்காரங்களுக்கு துணி, கணக்கு பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட பதினஞ்சு பரி பதினாறு லட்சத்துக்கு மேலே போகும் போல இருக்கேம்மா. அத்தனை பணத்துக்கு எங்க போவீங்க? தேவையாப்பா இந்த இடம்? ரொம்பவே அகலக்கால் வைக்கிறீங்க ரெண்டு பேரும். நினைச்சாலே கொலை நடுங்குது எனக்கு என்ற சுந்தரியின் கண்களில் மிரட்சி தெரிந்தது. மீண்டும் கணக்கு வழக்குகளில் மூழ்கினர் சுப்பிரமணியமும் ஜானகியும். ஒரு நாள் சுரேஷின் பெற்றோர் வர வாய்மலர வரவேற்றனர். கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா, எவ்வளவு தூரம் இருக்கு என அவனது அம்மா கேட்க, அதில்தான் மும்முரமாயிருக்கும், அப்புறம் சொல்லுங்க என்றாள் ஜானகி. ஒண்ணுமில்ல, சுரேஷ் என்ன நினைக்கிறான்னா ஹனிமூனுக்கு சுவிட்சர்லாந்து போக வர விமான டிக்கெட், அங்க ஒரு ஹோட்டல் புக்கிங் நீங்க கொடுத்தா மதிப்பா இருக்கும்னு சொல்றான் என கூறி இவர்கள் மௌனத்தையே சம்மதமாக எடுத்து கிளப்பியது நினைவுக்கு வந்தது. மறுநாள் காலை ஐந்து மணி அளவில் அழைப்பு மணி ஓசை கேட்டு கதவை திறந்தார் சுப்பிரமணியம். பலார் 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 சுந்தரியின் கன்னங்களில் அவர்கள் கைகள் பதிந்து கோவை பழம் போல சிவந்தன. சத்தம் கேட்டு வந்த ஜானகி திடுக்கிட்டாள். எங்கடி இருந்த ராத்திரி முழுக்க? வீட்டை விட்டு ஓடி போறேன்னு மெசேஜ் அனுப்பிவிட்டு ராத்திரி எங்கடி போன? நாங்க பதறி போயிட்டோம். என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? எப்பாடுபட்டாவது உன் கல்யாணத்தை நடத்தினோம்னு நாங்க ரெண்டு பேரும் அரும்பாடுபட்டு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த வேலையில என்ன திமிரா இருந்தா நீ இப்படியெல்லாம் பண்ணுவ என்றார். பதட்டப்படாதீங்கப்பா, என் தோழி வீட்டில தான் இருந்தேன். எதுக்கு? என்ன திமிரு இருந்தா? சுப்பிரமணியன் மீண்டும் கைகளை ஓங்க தடுத்தாள் ஜானகி. போதுங்க, அடிக்க வேண்டாம். ஏண்டி இப்படி பண்ணின சொல்லு சீறினாள். கொழுப்பெடுத்து நான் இப்படி பண்ணல, எனக்கு ஒரு காஃபி கொடுமா என கேட்க எல்லாருக்கும் காஃபி எடுத்து வந்தாள் ஜானகி. சொல்லுடி, ராத்திரி முழுக்க துடிச்சு போயிட்டோம், எங்கே போன? பதறினாள். ஒன்னும் ஆகலமா, என் தோழி ராதிகா வீட்டில் தான் இருந்தேன். ஏன் அவ வீட்டில் இருந்த? உங்களை பயமுறுத்ததான். நான் வீட்டை விட்டு போவதாக அனுப்பிய மெசேஜ் பார்த்ததும் ராத்திரி உங்க மனசுல என்ன எண்ணமெல்லாம் வந்ததுன்னு சொல்லுங்களேன். எதுக்கு பண்றதை பண்ணிட்டு என்ன ஆராய்ச்சி பண்றியா? ரெண்டு பேரும் சொல்லுங்க என்றாள். தவிச்சு போயிட்டோம், உனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு கவலை. அப்புறம் நம்ம குடும்ப கௌரவம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட என்ன சொல்றது? அவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கணும். அப்புறம் செய்யறதையும் செஞ்சுட்டு இனிமே இது மாதிரி செஞ்ச நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் கர்ஜித்த அப்பாவை பார்த்தாள் சுந்தரி. கோபப்படாதேப்பா, வேற ஏதாவது நினைச்சியான்னு எனக்காக யோசிச்சு சொல்லேன் ப்ளீஸ். நான் உன் செல்ல பெண் இல்ல குழைந்தாள். உன் நினைப்பு வரதான் செஞ்சது.
நீ மெசேஜில் சொல்லியிருந்த மாதிரியே ஒருத்தனோட ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா உன் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுற இந்த மெகா பிரச்சனையிலேருந்து விடுதலைன்னு ஒரு சின்ன நிம்மதி பெருமூச்சு வந்தது. அப்படி வா வழிக்கு, நிம்மதி பெருமூச்சு வந்ததுன்னு சொன்னியே, அது வெறும் கனவா இல்லாமல் நனவா ஆயிட்டா? நான் என்ன எதிர்பார்த்து நேற்று ராத்திரி உங்களுக்கு ஒரு சாக் கொடுத்தேன்னா அது மாதிரியே நடந்துடுச்சு. அப்பா அம்மா தலையில பெரிய கடன் சுமையை ஏத்திட்டு ஒரு பணக்கார குடும்பத்துக்கு மருமகளா போக எந்த பொண்ணுக்குப்பா மனசு வரும்? உங்களை தவிக்க விட்டு நான் மட்டும் சந்தோஷமா வாழ முடியும்னு எப்படி நினைக்கிறீங்க? நான் சந்தோஷமா வாழணும்னு நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்க மாட்டேனா? ப்ளீஸ்ப்பா, இந்த இடம் வேண்டாம்ப்பா, தாங்காது, ப்ளீஸ். சரிம்மா, நீ சொல்றதும் சரிதான். ஆனால் இப்போ என்ன செய்ய முடியும்? கல்யாண ஏற்பாடு நடந்துட்டுருக்கு. நம்ம கௌரவம் இந்த கல்யாணத்துக்கு நாங்கள் ஒத்துன்றது தானே என்றார். கௌரவத்தை காப்பாத்துறேன்னு நீங்கள் காலம் முழுக்க கஷ்டப்பட நான் அனுமதிக்க மாட்டேன். இப்போ எனக்கு கல்யாணம் வேண்டாம். அப்படியே பண்ணணும்னு நீங்கள் நினச்சா என் ஆஃபீஸில் இருக்கிற கோபால்ங்கிறவரோட தங்கை பையன் வங்கியில் கிளர்க்காக இருக்காராம். உங்களுக்கு சம்மதம்னா சம்மந்தம் பேசி முடிச்சிடலாம்னு சொன்னார். சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு படித்து குடும்பத்தை முன்னேற்றி வந்ததுனால சிம்பிளாக கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு வாழதான் ஆசையாம். வரதட்சணை சீர்வரிசை எதுவும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம். அவங்க அம்மாவும் ரொம்ப நல்லவங்களாம்ப்பா. யோசிக்காதீங்கப்பா, உங்களை ஏழையாக்கிட்டு நான் பணக்காரியா ஆக விரும்பலப்பா, ப்ளீஸ். அழ ஆரம்பித்த மகளை அணைத்து கண் கலங்கினார் சுப்பிரமணியம். உன் மனசை புரிஞ்சுக்காம தப்பு பண்ண இருந்தேன், என்னை மன்னிச்சிடுமா. உன் மனசு போலவே செய்யறேம்மா. நீ என்ன சொல்ற ஜானகி? அப்பாவும் பொண்ணும் ஒன்று சேர்ந்துட்டீங்க, இனிமே நான் என்ன சொல்றது? எனக்கும் சரின்னு தான் தோன்றது. நம்ம பொண்ணு மனசை ஏன் நோகடிக்கணும்? சுந்தரி சொல்ற மாதிரி லட்சக்கணக்கில் கடன் தான் ஆகும். வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லி நிம்மதி பெருமூச்சு விட்டாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பொண்ணு நல்லா வாழணும்னு நிறைய பெ பெற்றோர்கள் பண்ணுற தப்பு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கடன் வாங்கி கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அடுத்த ரெண்டு பொண்ணு இருக்கிறதுங்கையே மறந்துடுறாங்க. ஆனால் அவங்களோட கஷ்டம் காலம் முழுக்க தீருமான்னு பார்த்தீங்கன்னா தீரவே தீராது. நீங்களே சொல்லுங்க, நம்ம கண் முன்னாலேயே எவ்வளோ பெற்றோர்கள் இன்னுமே அந்த கல்யாண கடனை தீர்க்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு பண்ண முடிவு ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.